கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு முதற்கட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தலைமை பொன் கணவன் வட்ட தலைவர் வரவேற்புரை ஆற்றினார். அண்ணாமலை மாவட்ட செயலாளர் பெரியசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் முன்னிலை ராஜமாணிக்கம், வட்ட பொருளாளர் சங்கரன் பாணி, வட்ட அமைப்பு செயலாளர் சிறப்பு அழைப்பாளர்கள் கலிபெருமாள், முன்னாள் மாவட்ட பொருளாளர் கருப்பன், முன்னாள் மாவட்ட பிரச்சார செயலாளர் கண்டன உரை மகாலிங்கம், மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க ஆனந்த கிருஷ்ணன் மற்றும் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் செந்தில் முருகன், மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு நிலை அளவை அலுவலர் ஒன்றிய ஒன்றிப்பு வீரபுத்திரன், மாவட்ட பொருளாளர் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் மற்றும் வட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன்.